அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு kurma recipe தான் பார்க்க போகிறோம். கொண்டக்கடலை kurma தான். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், செய்து ரொம்ப ஈஸிங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது கஷ்டம்லாம் பட வேணாம். கொண்டக்கடலையை வேக வச்சாலே போதும், ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு kurma செம்மையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான ஒரு குருமாங்க. இதுக்கு ரொம்ப சாமான்கள்லாம் தேவையில்லை, ரொம்ப சிம்பிளான ஒரு kurma தான். ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இந்த kurma எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி வெள்ளை கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். ஒரு 200 கிராம் அளவுக்கு வெள்ளை கொண்டக்கடலை எடுத்து ஊற வச்சுருக்கேன். நான் நைட்டே ஊற வச்சிட்டேன். இப்போ இந்த காலையில் செய்கிறேன். வெள்ளைக்கு பதில் நீங்கள் கருப்பு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து கொண்டக்கடலையை மட்டும் நான் குக்கரில் சேர்த்துருக்கேன். ஊற வச்ச தண்ணி நான் எடுக்கலை. நீங்கள் வேணுமா அதே தண்ணியிலேயே நீங்கள் வந்து வேக வச்சுக்கலாம். நான் வேறு தண்ணி சேர்த்து தான் வேக வச்சுருக்கேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். இதை வந்து மூடிட்டு நம்ம விசில் போட்டுடலாம். இது ஒரு 4 விசில் விட்டுக்கோங்க. இது வேகந்துட்டுருக்கட்டும். இந்த டைமில் நம்ம வந்து kurma செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் தாளிக்க வேண்டிய பொருட்கள்லாம் சேர்த்துருக்கேன். ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரிஞ்சலை, சோம்பு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதுக்கப்புறம் கல்பாசி சேர்த்துருக்கேன். தாளிக்க வேண்டிய பொருட்கள் எல்லாமே நான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பார்த்திங்கன்னா நல்லாவே பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ இது நல்லாவே பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் சேர்க்க வேண்டிய பொருட்கள்லாம் சேர்க்கலாம். இப்போவே பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். மீடியம் சைஸ் உள்ள பெரிய வெங்காயம் இது. இதை நான் வந்து ரஃப்பாக தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு வெங்காயம் ரொம்ப ஜாஸ்தி சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கண்ணாடி பதம் வந்தாலே போதும். அது வரைக்கும் வதக்கினாலே போதும். வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌன் ஆகணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. பார்த்திங்களா, ரொம்ப லைட்டாக தான் கலர் வந்திருக்கு. கொஞ்சம் கண்ணாடி பதம் தான் வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்தாலே போதும். இதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இதோட பச்சை வாசனை பொருளுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ எனக்கு கொண்டக்கடலை நல்லா வெந்துருச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த டைம்லேயே இதோட 2 பச்சை மிளகா அப்படியே சேர்த்துருக்கேன். கீரைலாம் சேர்க்கல, நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இதோட 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே நான் ரஃப்பாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நீங்கள் பேச்சுலர்ஸாக இருந்தால் கூட ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லாவே வதக்கிக்கலாம் தக்காளியை வந்து. இது கூட உப்பும் சேர்த்துருக்கேன். உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம கடலைக்கு பார்த்திங்கன்னா நம்ம முதல் உப்பு சேர்த்துருக்கோம். இந்த மசாலாவுக்கு மட்டும்தான் நம்ம உப்பு சேர்க்குறோம்.
கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ பொடிகள்லாம் சேர்க்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. இதுக்கு மிளகாத்தூள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இதோட பொடிகளோட பச்சை வாசனை பொருளுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். இது வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாம் சேர்த்து அரை வச்ச பொடி தான் இது. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம தாளிக்கும் போதே பார்த்திங்கன்னா கரம் மசாலா எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ இது பேருக்கு தான் இந்த பொடி சேர்த்துருக்கோம். இப்போது நம்ம கடலை வேக வச்சுருந்தாலும் அது தண்ணி மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். வேறு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போது கடலை நல்லாவே வெந்துருச்சு. எடுத்து கையில் வச்சு அமுக்கினா அமுங்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சுக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வரணும். பார்த்திங்கன்னா நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து கடலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதுவும் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இந்த டைமில் நம்ம தேங்காவை போய் அரைச்சிக்கலாம் வாங்க. மிக்ஸி ஜாரில் ஒரு 3 துண்டு தேங்காவை பழுப்புலாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கோம். இது கூட முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். இதோட பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன பச்சை மிளகா தான் இது. இது தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ வாங்க மசாலா போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க, நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம்ல, இதை நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு குருமாங்க இது. ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் நான் வந்து சேர்த்துட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு kurma தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, இது ஒரு பச்சை வாசனை போகணும். அதை நீங்கள் நல்லா கொதிக்கணும். இப்போ வந்து உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. வேணுமா நீங்கள் வந்து காரமும் உப்பும் நீங்கள் இப்போ சேர்த்துக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. லாஸ்ட்லமாக கொஞ்சமாக கொத்தமல்லியில் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். இந்த பொருள் பார்த்திங்கன்னா எந்த kurma சேர்த்தாலுமே நீங்கள் லாஸ்ட்டு சேர்த்து பாருங்கள், சூப்பராக நல்லா மணமாக இருக்கும். அது என்னென்னா நெய் தான். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நீங்கள் 1/2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் சேர்த்திங்கன்னா எந்த குருமாவில் சேர்த்தாலுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும்.
அவ்வளோதாங்க, கொண்டக்கடலை kurma வந்து ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டான ஒரு kurma இது. ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாத அது நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணுச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோ ஷேரும் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.